இவ்வளோ ஆனா எழுதிக்கலாம் படிப்பு. நம்மளோட செய்கை ஃபுல்லா இதுல இருக்கு. இந்த கம்போட கத்தியோட பலன் ஃபுல்லா இந்த இதுல உருவாகி இருக்கு. இந்த உருவானதை திருப்பி திருப்பி நம்ம முயற்சி பண்ணி பயிற்சி பண்ணி அனைவருக்கும் சொல்லிக் கொடுக்கணும். அதுதான் நம்மளோட கடமை. நம்ம வாழ்நாள் ரொம்ப கம்மி, 120 வருஷம் தான் நம்ம சொல்லியிருக்காங்க எல்லா நூல்கள்லையும். அதோட இப்ப நிறைய பெய்கிட்டு இருக்கு. அதுல பாதி 100 வருஷத்துக்கு மேல நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட இதை நம்ம ஆயில அடுத்தவங்களுக்கு நிறைய சொல்லிக் கொடுக்கணும். இவ்வளோ ஆனா எழுதி வச்சிருக்கோம். இவ்வளோ ஆனா எழுதி வச்சு சொல்லி கொடுத்தாலே நிறைய நல்லொழுக்கம் இருக்கு இதுல. நற்செயல், நல்லெண்ணம், அன்பு, சந்தோஷம், சமாதானம், வீரம் எல்லாமே இதுல அடங்கி இருக்கு இந்த புக்ல. இதை நிறைய பேர் சொல்லிக் கொடுக்க, ஃப்ரீயா சொல்லிக் கொடுக்க போறேன். நிறைய பேர் கேட்டவங்களுக்கு, விருப்பப்பட்டவங்களுக்கு தான் பழக முடியும். விருப்பம் இல்லாட்ட ஒரு அணு கூட பழக முடியாது இந்த விளையாட்டை. நல்ல எண்ணத்தோட பழகணும். நல்ல எண்ணத்தை பழகினா கடவுள் அனுகிரகம் இருக்கும். இல்லாட்ட சாபம் வந்து நமக்கு சேர்ந்துரும். இதுல காமம்.